இப்போ இந்த கீரையை வச்சு நான் சாப்பிட போகிறேங்க. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். சுட சுட சாதத்தில் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா
நல்லா பிசைஞ்சு
பாருங்க, இந்த மாதிரி சாதத்தோடு வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வேறு எதுவுமே தேவையில்லைங்க. இதோட ஒரு ரசமும் தயிரும் இருந்தால் நம்மளுடைய மதிய லஞ்சு வந்து சிம்பிளாக ரெடி ஆகிடுங்க.
Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்மளுடைய வயிற்றையும் குடலையும் சுத்தம் செய்யக்கூடிய மருத்துவ குணம் நிறைந்த ஒரு கீரை பொரியல் தான் செய்ய போகிறோங்க. இந்த கீரை பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்து மதிய லஞ்சுக்கு வந்து தண்டுக்கீரை பொரியல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டு தண்டுக்கீரை வாங்கிட்டு வந்தேங்க. இதை வந்து கட் பண்ணிவிட்டு, இது வந்து ஒரு சில இடங்களில் வந்து தண்டுக்கீரை சொல்லுவாங்க, முளைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த தண்டுக்கீரை வந்து ஒரு சிலர் செய்யும்போது இந்த இடம் மட்டுமே இப்படி கிள்ளி எடுத்துக்கிறாங்க, மற்றது எல்லாமே அப்படியே வேஸ்ட்டில் தூக்கி போட்டுடுறாங்க. ஆனால் இந்த தண்டும் வந்து நம்ம சேர்த்து செய்யணுங்க. இந்த தண்டில் தான் சத்துக்கள் வந்து அதிகம். இப்படி நம்ம கீரை வாங்கும்போதே வந்து இளங்கீரையாக இந்த தண்டு வந்து ஒடிச்சு பார்த்து வாங்கணும், ஒடியுதா அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ பெரிய தண்டாக இருந்தாலும் நம்மளுக்கு இப்படி ஒடியணுங்க. இந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த தண்டை வந்து நம்ம அப்படியே வேறு கட் பண்ணிவிட்டு இந்த தண்டு கீரை எல்லாமே கட் பண்ணி போட்டு செய்யலாங்க. தண்டு கீரையில் வந்து இந்த வேர் மட்டும் ஃபஸ்ட்டு கட் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி எடுத்து இந்த அளவுக்கு பார்த்திங்களா, அப்படியே அழகாக கட் பண்ணி வருது பாருங்கள். இது வந்து நீ நம்ம அலசிட்டு தான் திருப்பி கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து வேறு கட் பண்ணிவிட்டு இது வந்து அலசிட்டு கட் பண்ணணும். சேர்த்து இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. கீரையோட வேர் எல்லாமே நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. இந்த கீரை வந்து ஒரு 3 டைம் அல்லது 4 டைம் நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. கீரை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ கட் பண்ணிக்கலாம். கீரை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம எல்லாமே இந்த மாதிரி சேர்த்து எடுத்துட்டு கட் பண்ணிக்கலாங்க. இந்த தண்டு எல்லாமே சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா வேகும்போது கீரையோடு சேர்ந்து ஈஸியாக வெந்துடுங்க. பார்த்திங்களா, இந்த அளவுக்கு கட் பண்ணணும். இந்த கீரையும் அப்படியே சேர்த்து பிடிச்சி அப்படியே கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் ஆகி வந்துடுங்க. எல்லாமே இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. கீரை வந்து எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ தாளித்து விட்டுறலாம். கீரை தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டேங்க, சூடாகட்டும். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிய ஆரம்பிச்சிடுச்சுங்க. ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு நல்லா கலந்து விட்டுறலாங்க. பருப்பு எல்லாமே நல்லா செவக்க பொரிஞ்சிடுச்சுங்க. 2 வரமிளகாய் கிள்ளி சேர்த்திக்கலாம். நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துறதுனாலும் சேர்த்திக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வதங்கட்டும். சின்ன வெங்காயம் நல்லா நிறைய சேர்த்துனீங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. அதாவது கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதங்கக்கூடாது. அப்போ வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் மாறிடும். இந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையும் சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த டைமில் வந்து அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்து வந்து நல்லா நீங்கள் ஸ்பீடாக வச்சுக்கலாம். கீரை செய்யும்போது கீரையை வந்து நல்லா மூடி வச்சுட்டு செய்யாதீங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. கீரை சேர்த்தும் போதே உப்பு சேர்த்த வேண்டாங்க. கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா உப்பு சேர்த்துங்க.
தண்டுக்கீரையோட மருத்துவ குணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா,
வந்து நம்ம உடம்புல வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்குங்க. நம்மளுடைய பெருங்குடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை குறைக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம வயிற்றையும் குடலையும் நல்லா சுத்தப்படுத்துங்க. நம்மளுக்கு வயிறும் குடலும் நல்லா சுத்தமாக இருந்தாலே நம்ம ஆரோக்கியமாக இருப்போங்க. அதனால் இந்த அளவுக்கு ஆரோக்கியமான இந்த கீரை வந்து நீங்கள் அடிக்கடி வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் வந்து நீங்கள் வந்து சேர்த்திக்கணும். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா, ஏன்னா குழந்தைங்களும் அடிக்கடி வயிறு கட்டிக்கும், வெளியே போக சிரமப்படுவாங்க. அதனால் நீங்கள் அடிக்கடி குழந்தைகளுக்கெல்லாம் இந்த கீரை கொடுக்கலாம். கீரை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் வயிறு வந்து கிளியர் ஆகி மோஷன் வந்து நல்லா போகுங்க. அதே போல் கேஸ்ட்ரிக் வந்து அதிகமாக இருக்குது, வயிற்றில் வந்து கேஸ்ட்ரிக் அதிகமாக சேர்ந்துருச்சு, பெருங்குடலில் வந்து கேஸ்ட்ரிக் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த கீரை வந்து அதுக்கு வந்து நல்லாவே சப்போர்ட் பண்ணுங்க. இந்த கீரையில் வந்து நீர் சத்து வந்து அதிக அளவில் இருக்குங்க. மற்ற எல்லா கீரையுமே விட தண்டுக்கீரையில் வந்து நீர் சத்து வந்து அதிக அளவில் இருக்கும். இந்த தண்டுக்கீரை பார்த்தீங்களா, நம்ம கீரை தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட் பண்ணி செய்கிறதுக்கு சங்கடப்படுவோம். ஆனால் இந்த கீரையில் பாருங்கள் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இந்த கீரை வந்து நம்ம உடம்புக்கு எப்படி ஒரு மருந்தாக செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். வதங்கட்டுங்க, பார்க்கலாம். பாருங்கள், கீரை இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம், அதாவது ஒரு முக்கால் பதம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்மளுக்கு வந்து கீரை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம தண்டு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா.
அதே டைமில் கீரை வந்து அதிக நேரமும் நீங்கள் வேக விடக்கூடாது. வெந்துருச்சு அப்படின்னா டக்குன்னு நீங்கள் எடுத்துடணும். ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் துருவி வச்சுருக்கீங்க, சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாங்க. பாருங்க, நம்ம தேங்காய் பூ சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. கீரை நல்லா வெந்துட்டு வந்துடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்மளுடைய கீரை வந்து நல்லா மணக்க மணக்க அட்டகாசமான சுவையில் அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த கீரை பொரியல் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.